இங்கேங்கோ பக்கத்து வீட்டு படியனடி, பாவம், அது காலம் மேலாது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள.
எனக்கும் தெரியும் தானே காலையில் அதை வடிகன் வடிவா பார்க்கணுமெண்டு.
எங்க அந்த படியன்?
பின்பு.
நான் என்ன செய்யறது? அது ஒழும்பி போட்டுது வீட்டை. கதிரையில இருத்தி விட்டு நான் புறா ஒழும்புது. பின்ன நான் சொன்னேன், இன்னும் காலையில் அதில்லோ இரண்டு. அதுக்கு என்ன முழுசி பார்த்துட்டு வீட்டை போகும்.
உனக்கு விவஸ்தை இல்லை, உண்மையாக கேட்குறேன். கை ஊனமாக பிறக்கிறது, கால் ஊனமாக பிறக்கிறது, இதெல்லாம் வந்து கடவுளோட படைப்பு. அதுக்காண்டி அந்த கால் இயலாத அந்த படியனை வந்து அவனுக்கு முன்னாலேயே உனக்கு கால் இயலாது ஏன் ஒழும்புறான்னு சொன்னால் மென்டலாக வந்து அவ்வளோ பாதிப்பை வந்து ஏற்படுத்தும் உனக்கு தெரியாது. குறை இருக்கிற ஆட்களை பார்த்து அந்த குறையை சுட்டி காட்டுற மாதிரி வந்து கதைக்கிறது வந்து பிழை, விளங்குதா? அந்த பையனுக்கு வந்து கால் இல்லாட்டியும் அவன் ஒழும்புறான்னு சொன்னால் ஒரு தன்னம்பிக்கையிலான ஒழும்புறான். நீ அந்த படியனை உற்சாகப்படுத்திருக்கணும். அப்படித்தான் தம்பி நடக்க வேணும், இரண்டு வேணும், நீ உற்சாகப்படுத்திருக்கணும். அதை விட்டு அந்த குறையை சுட்டி காட்டுற மாதிரி சொன்னது வந்து சரியான பிள்ளை.
ஓமங்க, நீங்க சொல்றது சரிதான். நாங்க சில பேர்ல இறக்கப்படுற பேரில அவன் மனசை இன்னும் காயப்படுத்துறோம். இனி நான் அப்படி கதைக்க மாட்டேன். உண்மையில சாரி, நான் போய் அந்த பையனை கூட்டிக் கொண்டு வரேன்.